மலரே, இங்க பாரு.
என்ன டேட்மா இருக்குது அதில்?
3ஆம் மாசம் எக்ஸ்பைரி ஆயிருக்கு பாரு லிஸ்ட்.
என்ன டேட் இருக்குமா?
3ஆம் மாசத்துக்கு தான்.
எத்தனை எத்தனை? மூணாம் மாதம்.
23ண்ணா. வேற எடு.
23 மூணாம் மாதம் இருக்குதா?
எதுண்ணா?
அது ஆ
25.
25ண்ணா.
25 மூணாவது மாதம்.
25. எப்படி எக்ஸ்பிரி ஆனது வைக்கிறீங்க? பரவாயில்லையா?
வைக்க மாட்டோம்ண்ணா, வைக்க மாட்டாங்க.
அப்புறம் எப்படி இருக்குது?
அப்படியே பார்த்து பார்த்து எடுத்துருவாங்க.
இல்லையே, அப்புறம் எப்படி இருக்குதுமா?
தெரியல.
இப்போ எக்ஸ்பிரி ஆனது இருக்குது, ஒரு ரேக் ஃபுல்லாக இருக்குது. ஆமாம், பாருங்க, நான் வீடியோ எடுத்துனுக்கிறேன், ஒன்றும் இல்லை, வாங்க.
ஏன்னா
ஏன்னான்னு கேட்டால் எப்படி நீங்கள் எக்ஸ்பிரி ஆனது இவ்வளோ ஒருத்தர் நீங்கள் வச்சிருந்தா எப்படி?
பிரபல சூப்பர் மார்க்கெட்டில் காலாவதியான குளிர்பானத்தை விற்றதால் அதிர்ச்சியடைந்த வாடிக்கையாளர், உணவு பாதுகாப்பு அதிகாரிகள் உடனடியாக சூப்பர் மார்க்கெட்டை நேரில் ஆய்வு செய்து உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தியுள்ளனர்.
தாகமாக இருக்குன்னு சொல்லி மோர் சூப்பர் மார்க்கெட்டில் வந்து வாங்கிருக்கேன். இது எக்ஸ்பிளே ஆகி 15 நாள் மேலே ஆகுது. இது சாப்பிட்டதுனால நெஞ்சு எரிச்சலாக இருக்குது. இது கேட்டால் சரியான ரெஸ்பான்ஸ் இல்லை. இது பில்லு இருக்குது, வாங்கினதுக்கான திங்ஸ் இருக்குது.
திருவண்ணாமலை வேட்டவலம் சாலையில் உள்ள வணிக கட்டிடத்தில் கடந்த சில ஆண்டுகளாக மோர் சூப்பர் மார்க்கெட் இயங்கி வருகிறது. இந்த சூப்பர் மார்க்கெட்டில் திருவண்ணாமலை மாநகராட்சிக்கு உட்பட்ட காமராஜர் நகர், திருக்கோவிலூர் சாலை, கீழ்நாத்தூர், வேட்டவலம் சாலை, ஏந்தல் உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் உள்ள பொதுமக்கள் தினந்தோறும் தங்களுக்கு தேவையான காய்கறிகள், குளிர்பானங்கள், உணவுப் பொருட்கள் என அனைத்தையும் வாங்கி வருகின்றனர். இந்த நிலையில் இன்று திருவண்ணாமலை கீழநாத்தூர் பகுதியைச் சேர்ந்த சந்தோஷ் என்ற இளைஞர் கோடை வெயிலை சமாளிக்க பாக்கெட்டில் அடைத்து வைக்கப்பட்டிருந்த லெசி குளிர்பானத்தை வாங்கிக் கொண்டு தனது வீட்டிற்கு சென்று பருகியுள்ளார். பருகிய சில மணித்துளிகளிலேயே நெஞ்சு எரிச்சல் ஏற்பட்டதால் சுதாரித்துக் கொண்ட அவர் காலாவதி தேதி குறித்து அந்த பாக்கெட்டில் பார்க்கும்பொழுது மோர் சூப்பர் மார்க்கெட்டில் வாங்கி வந்த லெஸ்ஸி பாக்கெட் 15 நாட்களுக்கு முன்னாலே காலாவதியாகி ஆகியிருப்பதைக் கண்டு அதிர்ச்சி அடைந்த அவர் உடனடியாக மோர் சூப்பர் மார்க்கெட் சென்று பணிபுரிபவர்களிடம் கேட்டார். இதுகுறித்து வாடிக்கையாளர் கூறியபோது, காலாவதியான குளிர்பானத்தை விற்று ஊழியர்களிடம் கேட்டபோது முறையான எந்த பதிலும் அளிக்காமல் அலட்சிய போக்கோடு பேசுவதாகவும், இதுபோன்று வேறு எவரேனும் குழந்தைகள் வைத்துள்ளவர்கள் வாங்கி சென்றால் என்ன நிலைமை ஆகும் எனவும் வேதனை தெரிவித்தார்.
என்ன மேடம் எக்ஸ்பிளே ஆகுது?
25. மலரு நீ பாரு, 3ஆம் மாதம் எக்ஸ்பைரி ஆயிருக்கு பாரு லிஸ்ட்.
என்ன டேட்மா இருக்குது அதில்? என்ன டேட் இருக்குமா?
3ஆம் மாதத்துக்கு தான்
எத்தனை மூணாம் மாதம்
23ண்ணா. வேற எடு.
23 மூணாம் மாதம் இருக்குதா அது?
எதுண்ணா?
25
ஆ
25ண்ணா.
25 மூணாம் மாதம்
25 எப்படி எக்ஸ்பிரி ஆனது வைக்கிறீங்க? பரவாயில்லையா?
வைக்க மாட்டோம்ண்ணா, வைக்க மாட்டாங்க.
அப்புறம் எப்படி இருக்குது?
அப்படியே பார்த்து பார்த்து எடுத்துருவாங்க.
இல்லையே, அப்புறம் எப்படி இருக்குதுமா?
இல்ல இல்ல
இப்போ எக்ஸ்பிரி ஆனது இருக்குது, ஒரு ரேக் ஃபுல்லாக இருக்குது. ஆமாம் பாருங்க, நான் வீடியோ எடுத்துனுக்கிறேன், ஒன்றும் இல்லை வாங்க.
வச்சிட்டியாமா? ஏன்னா
ஏன்னான்னு கேட்டால் எப்படி நீங்கள் எக்ஸ்பிரி ஆனதே இவ்வளோ ஒருத்தர் நீங்கள் வச்சிருந்தா எப்படி? இது ஃபுல்லாக எக்ஸ்பிரி ஆனதா எடுப்பா.
அது ஆள் இல்லாததுனால எடுக்காம இருந்திருக்காங்க சார்.
அது எப்படிம்மா? காலையில் வந்து நான் 4 பாட்டில் நான் வாங்கிட்டு போனேன்.
காலையில் வாங்கி போகிறது
இது வாங்கிட்டு போனீங்களா?
மறுபடியும் ஆமாம், மறுபடியும் நீங்கள் எடுத்துன்னு பார்ப்பேன், மறுபடியும் வந்து பார்க்குறாங்க.
சரி, அது எடுத்துன்னு வந்துடுங்க, வேற மாற்றி.
நீங்கள் டேட்டை பார்த்து நீங்கள் அப்படியே கொடுத்தா எப்படி?
இல்லை இல்லை, காலையில பாத்துருங்க. யார் பில் போட்டதுன்னு தெரியல, பார்த்துருக்க மாட்டாங்க, பார்த்துருக்க மாட்டாங்க சார்.
ம் எத்தனை பாக்கெட் இருக்குதுன்னு பாருமா. அது
காலையில பார்த்துருக்க மாட்டாங்க சார், எல்லாம் கொடுத்துருக்க மாட்டாங்க.
மேடம் எல்லாமே அதான் மேடம்.
பில்லு கேட்டால் பில்லு தரலையே.
பில்லு தரலீங்களா?
ஆ எத்தனை பாட்டில் பாருக்கா?
ஏன் வாங்கி போட்டா?
ஒரு ரேக்கே இருக்கும், ஒரு ரேக்கே இருக்குது.
ஆ எவ்வளோ இது?
ஒரு ரேக்கில் ஒரு 20 25 பீஸ் இருக்குது.
யார் இன்சார்ஜுமா?
நான் தான் சார்.
எப்படி ஒரு ரேக்கில் அது 40 பாக்ஸ் இருக்கும் போல இதம்மா.
சாரி சார், இதை எடுத்துடுறோம் சார். இதை
இல்லை
அது ஆள்
எடுத்துடுறோம்.
நான்
பார்க்காம இருப்பாங்க.
மணி எடுத்துகிட்டு போனீங்களா?
காலையில் வந்து 4 பாட்டில் வாங்கிட்டு போனேன். ஆமாம், காலையில் வந்து 4 பாட்டில் வாங்கிட்டு போனேன். இது எப்படி அது?
இதோ மூவ்
இல்லை மோரில் நம்ம வாங்குறது எதுக்கு வாங்குறோம்? ம்
பொருள் நல்லாயிருக்கும், குவாலிட்டியாக இருக்கும்னு தான் சார் மக்கள் தேடி.
அப்புறம் எப்படி பண்ணால் எப்படி?
சாரி சார், நான் பார்க்க சொல்கிறேன் பசங்க.
இல்லைம்மா சாரின்னு அசால்ட்டாக சொல்கிறீங்களேம்மா. யாருன்னா வாங்கிட்டு போய் பேதி ஆச்சுன்னா பண்ணுறது?
தான் சார்.
காலைல பார்க்காம குடிச்சிட்டோமா அது? என்னடா அப்படி இருக்குதுன்ட்டு அப்புறமேட்டா பார்த்துட்டு அப்புறம் மறுபடியும் இப்போ வந்து வாங்குறோமா?
காலையிலேருந்து வயிறு எரிச்சலாக இருக்குங்க.
காலையில ஆள் இல்லைங்க சார், அதனால தான் பார்க்கறதுக்கு.
இப்போ
அம்மா நீங்கள் எப்படி இது? நீங்கள் கன்சியூமரை பார்க்குறீங்க, நீங்கள் இந்த மாதிரி பதில் சொன்னால் எப்படி? கன்சியூமரை பார்க்குறீங்க, நான் பார்க்கல கொள்ளலன்னு சொன்னாலும் எப்படி அது பதில் சொல்லுங்க பார்ப்போம். அட 2 பாக்கெட் இருக்கு, நீ பார்க்கலன்னா பரவாயில்ல, கிட்டத்தட்ட அது இருக்கும்போது 50 60 பாக்கெட் இருக்கும்போது உள்ள சொல்லுங்க பார்ப்போம்.
இல்லவேவா?
எப்போம்மா வந்துச்சு?
போன மாசத்துல வந்துச்சு. போன மாசம் முன்ன மாசம் வந்துச்சு. எழுதி தான் கொடுத்துருக்கு நோட்ல. அது மாசம்
10 டேஸ் தான் சார் ஆகுது நான் இங்கே வந்து. நான் பார்த்துக்கிறேன் சார்.
அம்மா நான் வாங்கிறது மோரில் வாங்குறேன், நான் உங்களை யாரையும் கேட்கல.
எனக்கு புரியுது சார். கண்டிப்பாக.
மோரில் விற்கிறது எது தரமானு தானே வாங்குறோம் வந்து.
கண்டிப்பாக சார்.
ஆ
இப்போதைக்கு மிஸ்டேக் இவங்களோட இதை தானே சார். இவங்க பார்க்கல, இல்லை பார்க்காதது நம்மளுடைய தப்பு தானே சார். அதுக்காக தான் சார் சொல்கிறேன். ஸோ நெக்ஸ்ட் டைம் வராமல் நான் பார்த்துக்கிறேன் சார்.
அதாவது ஒன்று ரெண்டு இருந்துச்சுன்னு வச்சுக்கோமா, நீங்கள் சொல்கிறது எல்லாத்தையும் ஏற்றுக்கலாம். நீங்கள் ஒன்று ஒன்று இருக்குது, ரெண்டு இருக்குது சார், பார்க்கல சார், கும்பலில் வந்துச்சு சார்லாம். கிட்டத்தட்ட 40 பாக்கெட்டுக்கு மேலே இருக்குது.
இது 100 பீஸ் மேலே வரும்போது 100 பீஸ் மேலே வருது.
ஆ ஆ சரி, அப்போ பில்லு போடும்போது நீ பார்த்தல கேட்கணும்ல, அதை
பில்லு மேடம், பில்லு கொடுங்க மேடம். ஜிபே பண்ணியிருக்கல, அந்த பில்லு அதில் வந்து
பில்லு கொடுங்க, அது பொருள் கொடுங்க அப்படியே அவங்கக்கிட்ட.
ஃபோன் நம்பர் சொல்லி தான் கொடுத்துருக்கேன்.
இல்லை நான் அப்போ இதுக்கு நீங்கள் தான் பதில் சொல்லுவேன் அப்படின்னா நான் பில்லு வேணாம் ப்ரோ.
இதுகுறித்து உடனடியாக உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் நேரில் ஆய்வு மேற்கொண்டு நிறுவனத்தின் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார்.
தாகமாக இருக்குன்னு சொல்லி மோர் சூப்பர் மார்க்கெட்டில் வந்து வாங்கிருக்கேன். இது எக்ஸ்பிளே ஆகி 15 நாள் மேலே ஆகுது. இது சாப்பிட்டதுனால நெஞ்சு எரிச்சலாக இருக்குது. இது கேட்டால் சரியான ரெஸ்பான்ஸ் இல்லை. இது பில்லு இருக்குது, வாங்கினதுக்கான திங்ஸ் இருக்குது. பைபாஸ் ரோடு விஜயா மாலுக்கு எதிரில், விஜயா மால் பக்கத்தில் இருக்க மோர் சூப்பர் மார்க்கெட்டுக்கு தாகமாக இருக்குன்னு லெசி பாக்கெட் ரெண்டு வாங்கினோம் சார். ரெண்டு லெசி பாக்கெட் வாங்கி போய் வீட்டில் சாப்பிடும்போது நெஞ்சு எரிச்சலாக இருக்க மாதிரி இருக்குது. அங்கே போய் பார்த்தா இது மட்டும் தான் இருக்கான்னு பார்த்தா அங்கே 60 பீஸ் மேலே இருக்குது சார். அவன் சரியான ரெஸ்பான்ஸ் பண்ணல. இது வேறு எதனா குழந்தைங்க சாப்பிட்டா என்ன பிரச்சனை வரும் நீங்கள் யோசிச்சு பாருங்கள்.